பழைய வாழ்க்கை, கடவுளுக்கு சம்பந்தம் இல்லாத எண்ணங்கள், சிந்தனைகள், இந்த காரியம் எல்லாமே செத்து நான் நீதிக்கு பிழைச்சேன் அப்படின்னா எனக்குள்ள விசுவாசம் என்கிற அந்த விதை, அந்த அளவு அதிகமாகும், என் பிரச்சனை சரியாயிடும். நாற்பது நாள் இல்ல நானூறு நாள் நான் உபவாசம் போட்டாலும் என் பழைய மனுஷன் சாகலை அப்படின்னா என் வாழ்க்கையில அற்புதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. பழைய சுபாவம் என்னை விட்டு போகலை அப்படின்னா என்னமா, பழைய சுபாவம், பழைய சிந்தனை, பழைய எண்ணங்கள், இது என்னை விட்டு மாறல அப்படின்னா நீங்க என்ன ஜெபித்தாலும், நான் என்ன ஜெபித்தாலும், நான் என்ன பண்ணினாலும் ஒரு நாளும் என் வாழ்க்கையில விடுதலையை என்னால பார்க்க முடியவே முடியாது. என் பழைய சுபாவம் சாகணும். என்ன பழைய சுபாவம்? அது என்ன பழைய சுபாவம்? எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தாலே நான் பொய் சொல்லிட்டு இருக்கிறேன் பாத்தீங்களா? நான் பாக்குறேன், நீங்க என்ன பாக்குறீங்க? அப்படியே பாத்தீங்களா? பாத்தீங்களா? அது மாறணும். நம்மளையே அறியாம சில நேரத்துல கெட்ட வார்த்தை பேசுறோம் பாத்தீங்களா? கெட்ட கெட்ட வார்த்தைகள் வாயில வருதுல்ல. சில நேரத்துல வாயில வராது, சிந்தனையில வரும். என்னங்க மனசுல நினைச்சது அப்படியே சொல்லுங்கிறீங்களா? ஏன்னா வாயை திறந்து பேச முடியாதுன்னா சிந்தனை என்ன பண்ணும்? அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கும். அந்த கெட்ட வார்த்தைகள், அந்த பழைய மனுஷன் சாகணும். சாகுறதுன்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் அந்த மறுபடியும் வராது, செத்துருச்சு, ஒளிஞ்சு போயிடுச்சு, மண்ணோட மண்ணாயிடுச்சு. பழைய சுபாவம் என் வாழ்க்கையில வராது. அதுதான் பழைய சுபாவங்கள் மறிக்கிறது. என் வாழ்க்கை என்றைக்கு பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறதோ அன்றைக்கு தான் என் விசுவாசத்தினுடைய அளவு கூடும். நான் விசுவாசிச்சா அற்புதம் நடக்கும்னா எப்ப தெரியுமா? என் பழைய வாழ்க்கை மறிச்சாதான், என் பழைய சுபாவங்கள் மறித்தாதான் அது நடக்கும். இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.